அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்று ஜியோ பாலிடிக்ஸ் இரண்டு பிரிவுகளாக பார்த்துடலாம். முதல் முதல் தகவல், அமெரிக்காவுடைய விமான விபத்து ஒருவேளை தீவிரவாத தாக்குதலாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கோணத்தில் விசாரணை பண்ணுறாங்க. அதற்கான ஆதாரங்கள் ஒன்று இரண்டு வந்து அப்படியே லைட்டாக ஆதாரங்கள்னு சொல்ல முடியாது, அதை சார்புபடுத்துகின்ற செய்திகள் வந்து அப்படியே பரவ தொடங்கி இருக்கிறது. இது அமெரிக்கா முற்றுப்புள்ளி வைக்குமா, இல்லை நிஜமாவே தீவிரவாத தாக்கல் தானா, அப்படி இருந்ததுன்னா அமெரிக்கா என்னமா நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இரண்டாவது, ஹமாஸ் இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தையில் மூன்றாம் கட்ட பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணுற நாள் இது. ஹமாஸ் தரப்பில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து கடைசி நேரத்தில் நாங்கள் சொல்கிற வரைக்கும் ஹோல்டு பண்ணிட்டாங்க. ஒரு நூற்றி பத்து பத்து பாலஸ்தீன கைதிகளை வெளியே ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஆனால் ரிலீஸ் பண்ணாமல் ஹோல்டு பண்ணிட்டாங்க. என்ன காரணம்? ஹமாஸ் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்ன? இஸ்ரேலினுடைய ஈகோவே வந்து சீண்டி இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய செய்திகள் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. காலதாமதம் வேண்டாம், டைரக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கானுடைய விமான விபத்து, அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் ஒரு அறுபத்தி நாலு பயணிகளோட சென்ற விமானம் வந்து விபத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஆர்கேவில் ஒரு சில கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஒரு சில தகவலும் வீடியோ பதிவுகளும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் நான். இப்போ மற்றும் நிறைய தகவல்கள் வந்து கிடைத்திருக்கிறது. ஸோ என்ன தகவல் அப்படின்னா, அமெரிக்காவுடைய airlines five four three T three two அப்படின்றது விசிட்டியா அப்படின்ற பகுதியிலிருந்து ஆறு பதினெட்டு பிஎம்க்கு கிளம்புறாங்க. அங்கேருந்து ஒம்பது முப்பது மணிக்கு எங்கே வந்து லேண்ட் ஆகணும் அப்படின்னா ரீகன் நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆக வேண்டியது. அதாவது ஒம்பது முப்பத்தி ஆறுக்கு ஒரு ஆறு நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது லேண்ட் ஆகிறதுக்கு ஒரு ஆறு நிமிஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கானுடைய மிலிட்டரி பிளாக் ஹவாக்ன்ற ஹெலிகாப்டர் அந்த கரெக்டாக கொலைடு ஒன்றுக்கொன்று மோதி கீழே விழுது. இது வரைக்கும் யாருமே உயிரோட மீட்கலன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இராணுவ ஹெலிகாப்டரில் போன பயணம் பண்ணது மூணு பேர், இந்த விமானத்தில் பயணம் பண்ணது அறுபது ப்ளஸ் ஒரு நாலு, மொத்தம் அறுபத்தி நாலு பேர் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. இதுவரை உயிருடன் உடல்கள் ஏதாவது கிடைத்திருக்கிறதா அப்படின்னா கிடைக்கல, எதுவுமே இல்லை. இன்னும் ஒரு சில தகவல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே தனது எக்ஸ் தளத்தில் இராணுவ ஹெலிகாப்டர் வந்து ஈஸியாக மேலேயோ கீழேயோ கரெக்டாக எஸ்கேப் ஆகி போயிருக்கலாம், ஆனால் ஏன் வந்து கரெக்டாக அதே திசையில் அதே வேகத்தில், அதுவும் குறிப்பாக இன்னொரு ஆங்கிள் அவரே குறிப்பாக அதிபராக இருந்தால் அவரே சொல்லியிருக்கிறார். ஏன்னா வழக்கமாக ரொட்டீன் ரூட் அது. ஒரு விமான பயிற்சி என்பது, ஏன்னா அவர் ஓட்டிட்டு வந்தவர் வந்து பயிற்சி எடுக்கிறதுக்காக ஓட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் பயிற்சி எடுக்க ஓட்டிகிட்டு வந்தாலும் ஒரு ரொட்டீன் ரொம்ப ஒரு பிஸியஸ்ட் ஏர்போர்ட்டுன்னு சொல்கிறாங்க. பிஸியஸ்ட் ஏர்போர்ட்டு ரொட்டீனாக வந்துட்டு இருக்கிற ஒரு பகுதியில் அது டிபர்ச்சர் ஆகிற சமயத்தில் கண்டிப்பாக லைட்டெல்லாம் பிளிங்க் பண்ணியிருக்கும், உள்ளே எரிந்திருக்கும். சாதாரண ஒரு விமானிக்கு கூட சர்வசாதாரணமாக தெரிந்து தெரிந்திருக்க வேண்டிய ஒரு தகவல். ஆனால் ஏன் அவங்க அப் அண்ட் டவுன் போகாமல் நேரடியாக போயிட்டு கொலைட் பண்ணாங்க, மோதனாங்க அப்படின்ற தகவல் அதிபரே ஒரு சந்தேகத்தை கிளப்பிட்டார். சரி, இரண்டாவது சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அனிமேஷன் பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இந்த ஹெலிகாப்டர் அதுக்கு முன்னாடியே இரண்டு விமானங்கள் தரையிறங்கியிருக்கு. அந்த தரையிறங்கிய விமானங்களை கொஞ்சமாக ரெண்டும் ட்ரை பண்ணியிருக்கு. நம்பர் ஒன் நம்பர் டூன்னு போட்டுருவாங்க பாருங்க. எஸ்கேப் ஆகிட்டு மூன்றாவது ஏர்லைன்ஸ் தான் வந்து மோதி இருக்கு, அதாவது பயணிகள் விமானத்தில் மோதி இருக்கு. அதுக்கு முன்னாடி இரண்டு தடவை ட்ரை பண்ணாங்களா இல்லை அவங்க கட்டுப்பாட்டில் இல்லாமல் கிராஸ் ஆகிட்டு வந்ததா, அதை தான் விசாரணை பண்ண வேண்டியது இருக்குது. அது ரெண்டுமே ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிருக்கு ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, மோத ட்ரை பண்ண வரும்போதே இங்கே இருக்கக்கூடிய இங்கே லேண்டிங் ஆகும்போது சிக்னல் கொடுப்பாங்கல்ல, இங்கே கிளியரன்ஸ் கொடுப்பாங்கல்ல, கிளியரன்ஸ் கொடுக்கும்போதே சம்திங் ஹெலிகாப்டர் ஏதோ வருது, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது, நாங்கள் அதை ஏதாவது தள்ளி வைக்கிறோன்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லாமல் கம்ப்ளீட்டாக மிஸ்மேட்ச் பண்ணியிருக்காங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு அஜாக்கிரதை அப்படின்றாங்க. இந்த அஜாக்கிரதை யார் மீது இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது என்றால் ட்ரம்ப் அவர்கள் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது. ஏன்னா அவர் பதவி ஏற்றுக்கிட்ட முத நாளே ஒரு நானூறு எஃப்ஏஏ எஃப்ஏஏனுடைய சீனியர் அஃபீஷியல்ஸ் அங்கே வேலை செய்கிற நானூறு பேர்த்துக்கு மேலே இமீடியட்டாக நான் பணி நீக்கம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அந்த பணி நீக்கம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து விடுப்பு எடுத்திருக்காங்களாம். அதிலிருந்து இந்த எட்டு நாளில் பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரம் பக்கம் கண்ட்ரோல் வந்து கொஞ்சம் நிறைய ஜாம் ஆயிருக்கு, நிறைய இது மாதிரி மிஸ்மேட்ச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது குறிப்பாக அந்த ஃபைவ் த்ரீ ஃபோர் டூ வந்து கொலைட் ஆனது வந்து அறுபத்தஞ்சு அமெரிக்கன்ஸ் மட்டுமே, அதாவது இயலாமையை மறைப்பதற்காக வேறு என்ன சொல்ல போறாங்கன்ற மாதிரி, அதாவது முதல் ஆரம்பத்தில் முதல் வாரத்திலே பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. இந்த விமர்சனத்திற்கு பதிலளிக்க வேண்டியது ட்ரம்ப் அவருடைய நிர்வாகத்தினுடைய பொறுப்பு. இல்லை நிஜமாவே தீவிரவாத தாக்குதலா இல்லை ஹெலிகாப்டரில் இருக்கக்கூடிய பயிற்சி எடுத்துக்கிறாங்களே அவங்க ஏதாவது தாக்கல் நடத்திட்டாங்களான்னு மேபி நாளை நமக்கு முழுமையான தகவல் கிடைத்துவிடும். ஒரு நாள் இரண்டு நாள் கிடைத்து கிடைத்துவிடும். அப்படி தீவிரவாத தாக்குதலாக இருந்தால் மறுபடியும் நம்ம கந்தசாமி அவர்கள் என்னென்ன வசனம் விட போகிறாரோ, எந்த நாடு முடியுமோன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அடுத்து மிக முக்கியமான நிகழ்வு, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன பிரச்சனை? முட்டல் மோதல் வந்து மறுபடியும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. சுமூகமாக ஒரு மூன்றாம் கட்ட பிணைய கைதிகள் வெளியிடுதலை நோக்கி வந்துட்டாங்க.
இன்றைக்கி ஆக்சுவலாக ரிலீஸ் பண்ண வேண்டியது மூணு, ஆனால் எட்டு பேர்த்த வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. நான் அதுக்கு முன்னால் இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேனே, அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். ஏன்னா நான் ரிலீஸ் பண்ணுறவங்க ரிலீஸ் பண்ணுற டீட்டெயிலாக நம்ம நேரடியாக நம்ம ஹமாஸ்க்குள்ளே போக போகிறோம். தயாராக இருந்துக்கோங்க. உங்கள் பதிவு எல்லாமே நான் நேரடியாக அங்கிருந்தே காட்ட போகிறேன். அதனால் அந்த வீடியோ பதிவுகளும் காட்ட போகிறேன். அதுக்கு முன்பு அந்த லொக்கேஷனை சூஸ் பண்ணிடலாம். நம்ம தரையிறங்கக்கூடிய லொக்கேஷன் என்னென்னா, இந்த காசா வரைபடம் இருக்கு இல்லையா, இந்த காசா வரைபடத்தில் ராஃபா எல்லை பகுதியை தாண்டி கான் யூனிஸ் இருக்கு இல்லையா, அந்த கான் யூனிஸ் பகுதியில் தான் இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க எட்டு பிணைய கைதிகளையும். திடீர்னு இவங்க கான் யூனிஸ் பகுதியை சூஸ் பண்ணது தான் இஸ்ரேல் தரப்பில் ஒரு கோபத்தை கிளப்பி இருக்கிறது. ஏன் இந்த பகுதியை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இப்போ நம்ம டைரெக்டாக அதில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை பாருங்கள். இந்த வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்த பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணுறது. ரொம்ப முக்கியமான மூன்று பிணைய கைதிகள் அப்படின்னா, கேடி மோசஸ், அவருக்கு வயசு இப்போ எம்ப எண்பது வயசு இருக்கும். அடுத்தது ஹார்பல் ஹெகத், ஹார்பல் ஹெகத் அவங்களும், அடுத்து ஆகம் பெர்கர், இவங்க ரெண்டு பேரும் ஐடிஎஃப்னுடைய சோல்ஜர்ஸ். அதில் ஆகம் பெர்கர் அவங்கள தான் இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸாக இருக்கிறாங்க. ஹர்பல் ஏகனம் வந்து சோல்ஜர்ஸ் இல்லை, அவங்க இன்னொரு அதாவது ஹார்டிகல்ச்சர் அது மாதிரி ஏதோ ஒரு வேற ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. இந்த மூன்று முக்கிய நபர்கள். அதை தாண்டி ஐந்து தாய்லாந்தை சேர்ந்த ஒர்க்கர்ஸ், அவங்க சும்மா கட்டிட வேலைக்காக வந்தாங்க. சரி வண்டி சும்மா போதே அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் தரப்பில் அவங்களையும் தூக்கி போட்டு கிளம்பிட்டாங்க. அதனால பிணைய கைதிகளாக அப்போ அவங்களும் தன்னால் இருந்தாங்க. இன்று அவங்களையே ஐந்து பேர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அல்காசம் பிரிகேட் என்ன பண்ணியிருக்காங்க, ரிலீஸுக்கு முன்னாடியே ஒரு கட்டிடம், அதாவது எந்த இடத்துல யாஹே சின்வார் அவர்கள் கொல்லப்பட்டார்களோ, எந்த வீடு கொல்லப்பட்டதோ அந்த வீட்டு முன்னாடி ஒரு பேனரை வச்சிட்டாங்க. அந்த பேனரில் மாஸ்டர் ஆஃப் the flood அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டாங்க. மாஸ்டர் ஆஃப் the flood அப்படின்னு போட்டு அந்த இடத்தை போற்றும் விதமாகவும் நாங்கள் வெற்றி பெற்ற விதமாகவும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு டிராமா நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டு. நீங்கள் அதுக்கான வீடியோ பதிவுகளை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ யாகே சின்வார் அவர்கள் போடுறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் அந்த இடத்தை நினைவு சின்னமாக மாற்றுவதற்காகவும், இன்னொரு பயங்கரமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ரிலீஸ் பண்ணும்போது அங்கே கொஞ்சம் சுற்றி இருக்கிறவங்க அங்கே அந்த பிணைய கைதிகளுக்கு நிறைய அசௌகரியத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அங்கே ரெட் கிரசனுடைய வாகனங்கள் வந்து அடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு அசௌகரியங்கள் இருந்து இப்படி ஒரு பிக் ட்ராமா வந்து தேவையா? அதாவது மேலே நின்று அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறது, அப்புறம் வந்து கையாட்ட வைக்கிறது, ஒரு மாதிரி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அதாவது மனநிலை பாதிக்கப்படுற அளவுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. இன்னொன்னா அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் thank you Yemen, thank you Lebanon, thank you Iran அப்படின்ற பாதகைகள் வந்து பெரிய அளவுக்கு ஏற்றி நிற்கிறாங்க.
அதில் அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட்டை வைத்து மேலே மேடையில் நின்று இவங்க கையசைக்கிறாங்க, இது மாதிரி நாங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி. இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் இஸ்ரேல் தரப்பில் இன்னொரு கேள்விகளும் இருக்கிறது. ஸோ மூன்று பேரும் தனித்தனி இடங்கள்ல இருந்து அழைத்து வரப்பட்டாங்க. மூன்று பேரும் ஒவ்வொரு ஒரே இடத்துல கிடையாது, தனித்தனி இடங்கள்ல இருந்து அழைத்து வரப்படுறாங்க. அழைத்து வரப்பட்ட நபர் தனித்தனி ஹெலிகாப்டர் மூலயமா இஸ்ரேலுக்குள்ள கொண்டு போயிட்டு நிறுத்துறாங்க. அதில் இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸாக இருந்த ஆகம் பெர்கர் அவர்கள் மேலே குறிப்பாக ஹெலிகாப்டரில் ஒரு வாசகம் ஒன்று எழுதி டிஸ்பிளேவில் காட்டினாங்க. அந்த வாசகம் என்னென்னா, I went with ஃபே ஃபெய்த், நம்பிக்கையோடு போன, நம்பிக்கையோடு வெளியே வர இஸ்ரேல் இராணுவத்திற்கு, அதாவது ஹீரோ, இஸ்ரேலுடைய ஹீரோ இராணுவத்திற்கு நான் வந்து என்றும் கடமைப்பட்டுள்ளேன், நன்றி, thank you அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அவங்க போட்டது இல்லாமல் அங்கே போயிட்டு ஃபேமிலியோட இணைந்திருக்கிறாங்க. இது ஒரு பக்க தகவல். அப்போ இந்த பக்க தகவல் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் பேசிக்கா அப்படின்னா, இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஒரு டிராமா தேவையில்லாது யாகே சின்வார் அவர்களை மையப்படுத்தி அங்கே ரிலீஸ் பண்ணுறது இரண்டு, மூன்றாவது ரெட் கிரசனுடைய வெஹிக்கிளை வந்து சேதப்படுத்தியது, நான்காவது ஒரு ஒரு பெரிய க்ரௌட், ஒரு மாதிரி சோட், அதாவது அது எப்படி சொல்கிறது, நேற்று முன்ன வீடியோ பருவ டிஸ்கஸ்டிங், டிஸ்கஸ்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து இஸ்ரேல் தரப்பில் ஒரு பலத்த குற்றச்சாட்டு. அதனால் இமீடியட்டாக நிறுத்துங்க அப்படின்றாங்க. அப்போ நடுநிலையாளர்களாக போகிற, அதாவது மீடியேட்டர்ஸ் போகிறாங்கல்ல, மீடியேட்டர்ஸ் வந்து எப்படி ரிலீஸ் பண்ணணுன்ற வரைமுறையை வந்து முதல்ல நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணுங்கள். வரைமுறை இல்லாமல் இந்த மாதிரி திடீர்னு ஒரு பப்ளிக் பிளேஸ் இப்படிலாம் பண்ணுறது என்பது பண்ணட்டும், ஆனால் அந்த வரைமுறை இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேலில் பயங்கரமான ஒரு டென்ஷன். இங்கே நூற்றி பத்து பாலஸ்தீனம் பதிலுக்கு விடணுங்க, நிறுத்திட்டாங்க, கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க. நாங்கள் ஆர்டர் கொடுக்குற வரைக்கும் யாரையும் வந்து வெளியேற்ற வேண்டாம், அங்கேயே ஹோல்டு பண்ணுங்கன்ட்டாங்க. இப்போ இந்த பக்கம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட மூன்று பேருமே வந்து இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும், இன்க்ளூடிங் வந்து தாயும் சேர்ந்து. அதாவது தாய்னா தாய்லாந்தை சார்ந்த பிணைய கைதிகள், அதாவது வேலைக்காக போனவங்க, இப்போ வண்டியில் இருப்பான்னு ஏற்றிட்டு கூப்பிட்டு போனாங்கல்ல, அவங்களையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன் நான். இப்போ இஸ்ரேல் தரப்பில் என்ன உறுதியான தகவல் சொல்கிறாங்கன்னா, இன்னும் நாங்கள் மீடியேட்டர்ஸை வந்து எங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கும் வரை நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டேன்றாங்க. இது வந்து இஸ்ரேலில் என்ன நினைக்கிறாங்கன்னா, காரணங்கள் இதுதான் இருந்தாலும் இஸ்ரேலினுடைய ஈகோ வந்து நிறைய டைரெக்டாகவே டச் பண்ணுறாங்க ஹமாஸ் தரப்பில். ஒவ்வொரு டைமும் ரிலீஸ் பண்ணும்போது அங்கே சுற்றி இருக்கக்கூடிய கூட்டங்கள், அங்கே நிகழ்த்தப்படுகிற நிகழ்வுகள், அங்கே காட்டப்படுகிற பதிவுகள், அது இல்லாமல் அந்த சோல்ஜர்ஸ் எல்லாமே நல்ல மனநிலையோட ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்காங்க, நாங்கள் நல்லபடியாக வைத்திருக்கோம், இந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்து வெளியாகுது. குறிப்பாக இன்று கொஞ்சம் எசக பொசக ஆன உடனே இஸ்ரேல் தரப்பில் ஒரு மாதிரி காண்ட் ஆகிட்டாங்க, ஐ மீன் டென்ஷன் ஆகிட்டாங்க. டென்ஷன் ஆகிட்டு எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னுடைய அனுமானத்தின்படி ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு இஸ்ரேல் விட்ட அறிக்கையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் காசா மீது தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர் சொன்ன டைலாக்கும் அதுதான். ப்ளஸ் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஸ்மட்ரோச்சும் வந்து அதே தான் சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால் மேபி இதே மாதிரி இதுக்கு முன்பும் வந்து பேச்சுவார்த்தை, அமெரிக்கான பேச்சுவார்த்தை நடந்தது. இரண்டு கட்ட இரண்டு கட்ட அந்த பிணைய கைதிகள் ரிலீஸ் பண்ணாங்க. மூன்றாம் கட்டம் போகும்போது தான் மறுபடியும் முட்டல் மோதல் வந்து தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மூன்றாம் கட்டமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்குள்ள அவர் போயிட்டு ட்ரம்ப் அவர்களை நெக்ஸ்ட் வீக் பார்க்க போறாரு. போய் பார்த்துட்டு வந்தாதான் அடுத்த ரிசல்ட் என்னன்னு தெரியும். இல்லை ரிலீஸ் பண்ற வரைக்கும் பொறுமையா இருங்கன்னு சொல்றாங்களான்னு தெரியல. ஆனா இஸ்ரேல் தரப்புல பயங்கர ஒரு மாதிரி டென்ஷன் மோட்ல இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பக்கம் ஹமாஸ் தரப்புலையும் அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான், நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கன்றாங்க. ஆனால் இன்னும் அதற்கான கேள்விகள் என்னன்னா, நாளுக்கு நாள் ஹமாஸுக்கான சோல்ஜர்ஸ் அதிகமாக இருக்காங்க, அவங்களுடைய வெஹிக்கிள்ஸும் பெரிய அளவுக்கு இருக்கிறது. கன்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலினுடைய கன்னு தான் சொல்கிறாங்க. இது எல்லாம் பார்க்கும்போது எங்கே இருந்தார்கள், அதான் யார் அந்த சார்ன்ற மாதிரி வந்து யார் அந்த ஹமாஸ், எத்தனை நாள் வந்து எங்கே இருந்தாங்கன்ற ஒரு கேள்வி தான் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, வெஸ்ட் பேங்க் மீது கண்மூடித்தனமான தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இதுவரை கிடைத்த தகவலின் அடிப்படையில் பன்னெண்டு பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. உங்களுக்கு வரைபடத்தில் நான் காட்ட விரும்புகிறேன். வரைபடத்தில் டல்காராம் அப்படின்ற ஒரு பகுதி, டல்காராம்ன்ற பகுதிக்குள்ளார உள்ள நுழையிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களை முழுமையாக வெளியேற்றுறாங்க. ஜெனின்ற பகுதியிலும் என்ன பண்ணுறாங்க, வான்வெளி தாக்கல் நடத்துகிறாங்க, கைதுமே செய்திருக்காங்க. ஒரு சில வீடுகள், ஒரு அறுபது வீடுகளுக்கு மேலே புல்டோசர் விட்டு கம்ப்ளீட்டாக தரமட்டமாக்கியிருக்காங்க அந்த பகுதியில். இன்னும் மேற்கொண்டு அமெரிக்காவுடைய புல்டோசர்கள் வந்து கொண்டிருப்பதாகவும் வந்து சொல்கிறாங்க. இந்த டல்காரம் பகுதி இருக்குல்ல, டல்காரம் பகுதியில் same like as a Gaza, காசாவில் எப்படி இருக்கிறதோ அதே அளவுக்கான மக்களை தொடர்ந்து அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றுறாங்கன்னு சொல்ல முடியும். அதே தரப்பு நான் இன்னொருத்தையும் இன்னொன்னையும் சொல்ல வந்துடுறேன். இந்த பக்கம் மேலே சதன் லெபனான், அதாவது லெபனான் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட நிலைகள் மீது இது வந்து நேற்று நடத்தின தாக்குதலுங்க. நேற்று நடத்தின தாக்குதலில் எவ்வளோ நடத்தியிருக்காங்கன்னு பாருங்கள். என் இறப்புகள் பற்றின டீட்டெயிலில் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய வீடுகள், அங்கே இருக்கக்கூடிய நிலைகளை அழித்து கொண்டுதான் இருக்கிறது இஸ்ரேல். ஹிஸ்புல்லா தொடர்ந்து தனது கண்டனத்தையும் கடும் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களையும் ஒரு சில கைதுகளையும் அந்த இடத்துல நிகழ்த்திட்டு தான் இருக்காங்க. யாரும் வரக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சிக்கலாம்னா, இப்போதைய நிலைமைக்கு அடுத்த டார்கெட் வெஸ்ட் பேங்கை குறி வச்சிட்டாங்க. வெஸ்ட் பேங்க்ல டல்காரம் என்ற பகுதியை முழுமையாக நாங்கள் தரைமட்டமாக்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய பகுதிகள் அது மாதிரி தான் உருவாகிட்டு இருக்கு. ஸோ போக போக தெரியும் எத்தனை பேர் இருந்து போயிருக்காங்க, பன்னெண்டு பேர் இருந்து போயிருக்காங்க. ஹெஸ்புல்லா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வீடுகள் இடிந்தது, தாக்கல் நடத்தல், நிறைய வீடுகள் தரமட்டமாச்சு இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே ஃபண்டிங் கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, ஃபண்டிங் ஓரளவு கொடுத்தாங்க. பட் சதன் லெபனானும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் இன்னும் ஃபண்டிங் ரிலீஸ் பண்ணல. ஏன்னா எங்களால் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல, அந்த டேமேஜ் காம்பன்சேஷன் வந்து கரெக்டாக எங்களால் செக் பண்ண முடியல, அதனால் கொடுக்கக்கூடிய ஃபண்டு நாங்கள் இன்னும் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஸ்வீடனில் இந்த சல்வான் கோமிக் அவர்களை நம்ம இரண்டு மூன்று தடவை ஏற்கனவே நம்ம ஆர்கே சேனல்லையும் காட்டியிருக்கேன். அவர் இவருடைய ஹாப் இவருடைய வேலை என்னன்னா குரானை எதிர்க்கிறாரு. அந்த புனிதமான குரானை வந்து அடிக்கடி வந்து எரிய வைப்பார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் போலீஸ் பாதுகாப்போட எரிய விட்டார். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு தடவையும் எரிய விட்டார். அதுக்கான வீடியோ பதிவுகளும் வெளியிட்டாங்க. பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவரை வெளியிட்ட பதிவையும் நீங்கள் பாருங்கள். எனக்கு நல்லா தெரியும் முஸ்லீம்ஸ் வந்து எங்களை வந்து என்னை வந்து கொன்னுடுவாங்க, ஏன்னா எரிக்கிறதுனால. ஆனால் நான் அதுக்கு வந்து பயப்பட மாட்டேன். நான் வந்து ஆனால் பேக் டவுன் எடுக்கவும் மாட்டேன். என்னுடைய பிரின்சிபலே வந்து டிஃபீட்டிங் ஸ்வீடனாக இருக்கட்டும் இல்லை வெஸ்ட்டாக இருக்கட்டும், நான் எல்லாத்துக்கும் விலை கொடுக்க தயாராக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இன்று மர்ம நபர்கள் மூன்று, எத்தனை பேருன்னு தெரியல, ஆனால் ஐந்து பேரை கைது பண்ணியிருக்காங்க. மூன்று ரவுண்டுகள் சுட்டிருக்காங்க. மூன்று குண்டுகள் அவர்கள் உடலில் துளைத்து அவர் சம்பவ இடத்துல இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ குரானை எரித்ததற்காக பொறுமையாக இருந்து சுடப்பட்டிருக்கிறார் அப்படின்றதுனால அங்கே ஸ்வீடன் முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, ஒரு பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஸ்காட்லாந்து இருக்கக்கூடிய ஜீரட் வைல்டர்ஸ் அவர்கள் தனது கடுமையான கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. இப்போ நம்ம உக்ரைன்கிட்ட போயிடலாம். உக்ரைனில் குறிப்பாக அமெரிக்கன் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? அமெரிக்கன் ஃபைட்டர்ஸ் வந்து உக்ரைனுக்காக போரிட்டவங்களில் இறந்தவங்களோட உடல்கள் கொஞ்சம் இப்போ தான் வெளியே தெரிய ஆரம்பித்திருக்கிறது, அமெரிக்காவுக்கு வந்து சேர்ந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இத்தனை நாள் அமெரிக்க மிஷினரிஸ் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ ட்ரம்ப் நிர்வாகம் வந்ததுக்கப்புறம் மேபி எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியல, நிறைய பேர் இருந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரியும் சிஎன்என் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது தகவல் என்னன்னா, பன்னெண்டு ஐரோப்பா நாடுகள் வந்து ஒரு அலாரம் மாதிரி, குறிப்பாக நம்மளுடைய தேர்தலில் முழுமையாக வெளிநாடுகள் வந்து தலையிடுறாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் டிக்டாக் வந்து பெரிய அளவுக்கு ரோமானியா தேர்தலில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, எக்ஸ்தலம் வந்து உள்ளே வருது, ஐரோப்பா வந்து உள்ளே வருதுன்ற ஒரு அலாரம் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி போலந்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்து என்ன சொன்னார்னா, டெப்டி சாரி போலந்துடைய டெப்டி பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கவுகோசிக் அவர்கள், குறிப்பாக ஈரான் வந்து ஈரான் வந்து பாருங்க, ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு தலையிட்டு இருக்கிறாங்க இந்த நம்ம தேர்தலில். மிஸ்இன்ஃபர்மேஷன், தவறான தகவல்களை வந்து பரப்புபவர்களுக்கு மூவாயிரம் யூரோ டாலர்லேருந்து நாலாயிரம் யூரோ டாலர் வந்து கொடுக்குறாங்க போலந்து போலந்து பற்றின தவறான செய்திகளை பரப்புவதற்கு. இந்த அளவுக்கு வெளிநாட்டு ஊடகங்களும் வெளிநாட்டு சக்திகளும் குறிப்பாக ஈரானும் சரி ஈரானை சார்ந்த ஊடகங்களும் பெரிய அளவுக்கு உள்ளே வராங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு உங்கள் நாடு தவறுன்னு சொல்லிட்டா உடனே வெளிநாடு சக்தி வந்து உள்ளே வந்துருச்சு அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது அங்கங்கே அந்தந்த உள்ளூர் அரசியலை நல்லா தெரியுது. உள்ளூர் அரசியலோட பிரதிபலிப்பு வெளிநாடுலேயும் அதே தான் இருக்கிறது. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க தான் ஜெயிக்கணுன்றாங்க. அவங்க ஜெயிக்கலை அப்படின்னா ஒன்று நடந்த எலெக்ஷனை கேன்சல் பண்ணுறாங்க, அப்படி இல்லையா அந்த அரசியல் கட்சியை பேன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இப்போ வந்து சர்வதிகாரம் எங்கே நடக்குது அப்படின்னா ஐரோப்பாவில் தான் முழுமையான சர்வதிகாரம். இதை பற்றின முழுமையான தகவல் நாளைக்கு நான் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் ஏன்னா ஜெர்மனியில் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஜெயிக்கிற கட்சியை தடை விதிக்கிறீங்க, அது அதுக்கான ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்க. ரொமானியாவில் தேர்தல் நடத்தல, ஸ்லோவாக்கியாவில் போயிட்டு ராபர்ட் ஃபைகோ அவர்களுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்து அவர் விலகணும்னு நினைச்சாங்க. பட் அது முடியல. நான் ஓட்டெடுப்பு நடத்தப்பட்டாலும் அதிபரை வந்து அதை தடுத்துட்டாருன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் உங்களுக்கு எதிராக எந்த நாடு பேசுறாங்களோ அந்த நாடு உடனே ரஷ்யா உள்ள பூந்துட்டாங்க, பணத்தை கொடுத்து ஜெயிக்க வச்சுட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அதை உடனடியாக தேர்தல் நடத்துறதுக்கு நீ எதுக்கு நீங்க தேர்தல் நடத்துறீங்க, ஜெலன்ஸ்கியோட சேர்ந்துட்டு நீங்க தேர்தலை கேன்சல் பண்ணிட்டு போயிடுங்களேன் அப்படின்றது எனக்குள்ள ஒரு யோசனையும் தோணுது. ஆனால் அதே சமயத்தில் ஃபினான்சியல் டைம்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, ஐரோப்பா வந்து அமைதி பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரஷ்யாவுடைய கேஸை வந்து வாங்கிக்கலாமான்ற மாதிரியும், ஏன்னா ஐரோப்பாவுடைய விலையேற்றங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதனால் நமது பாதிப்பை குறைக்க வேண்டும் அல்லவா, அதனால் நம்ம ரஷ்யாவிடம் ஏன் நம்ம ஆயில் அண்ட் கேஸை வாங்கக்கூடாது என்பதை போன்றெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ வீடியோவோட கிளைமேக்ஸில் இரண்டு செய்தி. ஒன்று, அமெரிக்கா, அதாவது டிக்டாக் வந்து மைக்ரோசாஃப்ட் வாங்குறாங்க, இறுதி தொகையாக இருபது பில்லியன் உருவாக்கியிருக்காங்களாம். இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, அந்த இருபது பில்லியன்னு நீங்கள் எத்தனை ஆப் உருவாக்கலாம்? அதே மாதிரி டிக்டாக்கை வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஒன் பில்லியன் கூட தேவையில்ல, உருவாக்குனீங்கன்னா நீங்கள் ஃபேமஸ் பண்ணிட்டு போயிடலாமே, எதுக்காக நீங்கள் இருபது பில்லியன் கொடுத்து வாங்குறீங்க? அப்போ எவ்வளோ அமெரிக்கா பெரிய டெக்னாலஜியில் வளர்ந்த நாடுன்றாங்க, ஒரு ஆப்பை போட்டி ஆப்பை உங்களால் உருவாக்கி மக்களை இது வாங்கணும்னு பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி. இன்னொரு கேள்விக்கான பதில் நான் நாளைக்கு கொடுக்குறேன். நான் சீனா வந்து பெரிய விதமாக எசுக்கு புசுக்கான அதாவது வேலைகளை செய்திருக்காங்க. அந்த டீப்சீக் வந்து திருடி இருக்காங்க, நிறைய எங்கள் இதில் வந்து மெயின் சாஃப்ட்வேர்லாம் திருடி அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றின முழுமையான தகவல் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன் நான். அதே போல் ஃப்ரான்ஸ் ஃப்ரான்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, சாண்டிலிருந்து வெளியேறாங்க. கிட்டத்தட்ட மூன்று நாடுகள்லேருந்து வெளியேறிட்டாங்க ஃப்ரான்ஸ் அடுத்தடுத்து. ஒன்று மாலியில், இன்னொன்று நைஜர், இன்னொன்று வந்து சாடு. இந்த மூன்று நாடுகளிலும் தனது பெரிய அளவு தனது இராணுவ நிலைகளை உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்துட்டு இருந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ தொடர்ந்து பிரான்ஸ் தனது ஆதிக்கத்தை ஆப்பிரிக்கா நாடுகளில் இழந்துட்டு இருக்காங்க. ஆப்பிரிக்கா நாடான சாண்டிலிருந்து வெளியேறி இருக்கிறது கடைசி இராணுவ படையும் அப்படின்ற மாதிரி தகவலோட முடிக்கிற இந்த பதிவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.